ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய The Chennai Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி The Chennai Silksலேருந்து சூப்பர் சூப்பரான அழகழகான பட்டு புடவைகள், அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை ஆன்லைன் மூலமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். The Chennai Silksல் சூப்பராக எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. டேரெக்டாக வரவங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலுமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்லேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குது, சரிங்களா? இப்போ வெட்டிங் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிஃப்ட்காக நிறைய பேர் இந்த மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்ப்பீங்க. இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட்ங்க. ரெண்டு சாரியாக எடுக்கும்போது, சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தான். தௌசண்ட் ஒன் நைன் ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் சிங்கிள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரியாக வரும்போது உங்களுக்கு ஆஃபர்லேயே வந்துடும். ஃபுல்லாகவே ஹெவியான ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் காமிக்கிறது ஜஸ்ட்டு சாம்பிள் தான். இதில் சஃபுல்லாக நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது பாருங்கள், ரொம்பவே நல்லா சாஃப்டான ஒரு சில்க் சாரீஸ் தான், நல்லா இருக்குது. பனாரசி அந்த மாதிரியான ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, நைன் நைன் ஃபைவ் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. நாங்கள் சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு, அவ்வளோ சாஃப்ட்டு. இதோட ப்ரைஸ் டேக் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனில் வந்து நான் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்கு. கலர் கான்ட்ராஸ்ட்டுமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. க்ரீன் வித் நல்ல ஒரு ப்ளூ காம்பினேஷனில் நல்ல ஒரு மீனாக்காரி டிசைனில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கலர் வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? இல்லை எனக்கு வீடியோ கால் ஆப்ஷன் எனக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷனும் நீங்கள் கேட்டுக்கலாங்க. இல்லை கோயம்புத்தூர் இருக்கீங்க அப்படின்னா ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் மேலே வச்சு நீங்கள் பார்த்து நம்மளுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தபிளான ஒரு கலெக்ஷன்ஸு, சரிங்களா? இதில் நீங்கள் என்ன டைப்பில் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு மாங்காய் பேட்டர்னில் ஒரு கான்ட்ராஸ்டான பல்லு வர மாதிரியும் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, மாம்பழ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் தௌசண்ட் ஒன் ஃபைவ் தான், ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். இதில் வந்து நீங்கள் ரெண்டு சாரியாக எடுக்கும்போது நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிளாக எடுக்கும்போது அதில் சொன்ன மாதிரியே உங்களுக்கு தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து சாம்பிள்ஸ் தான் வந்து காமிக்கிறோம். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லானதையே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏதோ இன்ஸ்டா பேஜ் இல்லாட்டி வந்து நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. ஃபாலோ கொடுத்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் என்னென்னா லைக்கு கொடுக்காம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம வீடியோ போடும்போது முன்னாடி கொண்டு வராது. யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எந்த தளத்தில் நீங்கள் பார்த்தாலுமே அந்த வீடியோவை நம்மளுக்கு முன்னாடி கொண்டு வராது. அதனால் லைக் மட்டும் கொடுத்துருங்க. லைக் கொடுத்து பார்க்கும்போது நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே முன்னாடியே வந்துடும். நிறைய பேர் எங்களுக்கு லைக் லைக் போடணுங்கிறதே எங்களுக்கு தெரியறதில்ல, நம்ம பார்க்குறோம் மறுபடியும் வரும்னு நினைக்கிறோம். எப்போயுமே நம்மளுக்கு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தால் அதை நம்ம லைக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் நம்மளுக்கு யூடியூப்பாக இருக்கட்டும், என்ன தளத்தில் நீங்கள் பார்த்தாலுமே அது உடனுக்குடனே முன்னாடி உங்களுக்கு கொண்டு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்டில் வரும் இல்லையா, அந்த சாரீஸ் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியான ஸ்டோர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாஃப்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோலால கூட பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வைரூசி பேட்டர்ன் அந்த மாதிரி லைக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிராண்டான சாரீஸ் பட்டு மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக அந்த கலெக்ஷன்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். The Chennai Silks-ஓட கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே மக்களுக்கு அவ்வளோ பிடிக்குது. ஏன் என்னன்னு ரீசன் கூட தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரைஸும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் சரி, ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. The Chennai Silks-ஓட ஆஃபர் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் The Chennai Silks ஆஃபர்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம ஷார்ட்ஸ் வழியாகவும் உங்களுக்கு ரீல்ஸ் வழியாகவும் இந்த மாதிரி ஃபுல் வீடியோவாகவும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். அந்த ஆஃபர் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு சென்னை சில்க்ஸோட ஆஃபர்லாம் பிடிச்சிருக்கா, உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தணுமா அப்படிங்கிறதெல்லாமே நான் தெரிஞ்சுக்குவேன், சரிங்களா? மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய கூட்டம். ஏன்னா அடுத்து ஃபுல்லாகவே முகூர்த்தம் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிஃப்ட் பர்பஸ்க்காகவும் அவங்களோட ஓன் யூஸ்க்காகவும் நிறைய பேர் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் ஒரு அஃபோர்டபுளான ரேஞ்சில் அப்படியே பட்டு போல் மின்னக்கூடிய புடவைகளை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்படியே ஜொலிக்கும். இதில் வந்து காப்பரு, சில்வரு, கோல்டன் ஜரி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் ஜரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். Just four ninety five rupees மட்டும்தான். இது மாங்காய் border, with border, without border அப்படி கூட நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே வித் பார்டரில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி லாங் பார்டர் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான்.
அது உங்களுக்கு ஆஃபரில் வந்துடுது. நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் கலர் வேணுனாலுமே நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதை விட்டு எனக்கு கொஞ்சம் எனக்கு வந்து ஹைஃபை கொஞ்சம் அடுத்த ரேஞ்சுக்கு பார்க்குறேன் அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு வித்தவுட் பார்டரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எதுவும் வைரோசி பட்டனில் வந்துடும். ஒரு சில்க் காட்டன் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. அதில் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து நம்ம பேஜ் வழியாகவும் நம்ம சேனல் வழியாகவும் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து உங்களோட ஃபீட்பேக் வந்து கொடுங்க. மறுபடியும் நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் நம்ம ஷாப்லேருந்து அப்படிங்கிற விருப்பப்படுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த ஆஃபரும் அடுத்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பட்டு புடவைகள் நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய புடவைகளை ஆஃபர் விலையில நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.